நீராடிக்க செல்ல உண்டால் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமா போக வேண்டும். நான் தூண்டி ஏறும் நாளானது, அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது. நான் தூண்டி ஏறும் நாளானது, அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது. நான் தூண்டி ஏறும் நாளானது, அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது. வான்மேனியோ பட்டு நூலானது, அதிலே எனக்கு ஒரு ராகம் வந்தது. குழந்தைகளோடி குமரிகளாடி வந்த மாதரம் பாடுதி, புதிய மாதரம் தேடுதி. ஆ, ஓ. பாதையோ தெருக்கூத்தையோ நினைத்தா எனக்கென காவல் வரும்.
இடுப்புலாம் வலிக்குதுடா. ஐயோ, நீ கொஞ்ச நேரம் உட்காரா டேய்.
பாதையோ தெருக்கூத்தையோ நினைத்தா எனக்கென காவல் வரும். குழந்தைகளோடி குமரிகளாடி வந்த மாதரும் பாடுதி, புதிய மாதரும் தேடுதி. ஆ, ஓ.
இறைவா, அந்த வாடகமே வையகமே என்னை ஈன்ற தாயகமே, 10 மாதம் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி பேர் நிலத்தில் என்னோடு வாதாட பெற்றெடுத்த தாய் முகத்தை நான் பார்க்காத பாவி ஆகிவிட்டேன். அம்மா அம்மா. சிறிய காயும் பெரிய துன்பும் ஆறுமே அடுத்த காயும், சிறிய காயும் பெரிய துன்பும் ஆறுமே அடுத்த காயும் உடலில் இருந்தால் மறந்து போகும், உடலில் இருந்தால் மறந்து போகும். உள்ளம் பாவம் என்ன செய்யும்? இரண்டு மனம் வேண்டும்
அதாடா.
இறைவனிடம் கேட்பேன், நினைத்து ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும் அம்மா. இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால், அம்மா இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால், இரண்டானால் உறவும் பிரிவும் இரண்டானால் உள்ளம் ஒன்று போதாதே.
நான் பத்தா பெரிய
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ அம்மா. கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதல் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும் அம்மா. அப்பா அப்பா, ஒவ்வொரு நாடாக தேடிக்கொண்டு வருகிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் முகத்தை பார்க்காமல் வந்து கொண்டிருக்கிறேன். எங்கிருக்கிறார் தெரியவில்லை. எனக்கும் தண்ணீர் தான் எடுக்கிறது. நான் அங்கு சென்று அந்த நீரோடையில் தண்ணீர் அருந்து விட்டு போகலாம். ஐயா, அம்மா, ஐயா, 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 பெரியவரே
இல்லைங்க, அது என்னைக்கோ ஆபரேஷன் பண்ணியாச்சு.
ஐயா, இல்லைங்க வயசுல பெரியவரேன்னு சொன்னங்க.
இருக்கிறத சின்னதாக
ஐயா, எனக்கு தண்ணி தான் எடுக்கிறது.
ஆமா,
அந்த நீரோட ஒரு தண்ணி குடிச்சிட்டு போலாம். இருக்கா? இங்கெல்லாம் இருக்கா?
நீரோடு இருக்குது.
இருக்குது.
அந்த இடத்துல பொம்பளைங்க குளிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லாம் போய் தண்ணி குடிக்க கூடாது.
அப்படியா ஐயா?
பக்கத்துல எங்கன்னா பக்கத்து ஊர்ல போய் குடிச்சிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
ஐயா, பெண்கள் குளிக்கிற இடத்துல உடுக்குந்த ஐயா வேலை.
ஐயா, அந்த பெண்கள் கரைக்கு அந்த பக்கம் குளிக்கிறாங்க. நான் கரைக்கு இந்த பக்கம் யாரும் ஆடவர் வரட்டாம பாத்துக்கின்னு இருக்கேன்.
அப்படியா? ஓ, காவல் இருக்கிறியா?
ஆமா, காவல் இருக்கேன்.
காவல் இல்லையா?
காவல் எலி இல்ல, வெச்செலி காவல்காரன்.
ஐயா ஐயா, காவல் காவல்காரன் ஐயா, தண்ணி தாகம். தண்ணீர் என்று கேட்டால் நாட்டில் யாருன்னா கொடுப்பாங்க, தண்ணி மட்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நீ இல்லை என்று சொல்ற, வேணாம்னு சொல்ற, குளிக்கிறாங்க சொல்ற.
தண்ணி எல்லாம் இப்ப விற்கிறது கிடையாது இந்த ஊர்ல, எடுத்துட்டாங்க.
ஐயா ஐயா, அந்த தண்ணி இல்லையா? அந்த தண்ணி சாப்பிட்டா ஏழை உடம்பு அது விட்டுடு. குடிக்கிற தண்ணி கேட்க, தண்ணி தாகம்.
குடிக்கிற தண்ணி தான் இந்த இடத்துல பொம்பளைங்க குளிக்கிறாங்க, அதனால இந்த இடத்துல குடிக்கிறது.
பெண்கள் குளிக்கிற இடத்துல உடுக்குது ஐயா வேலை.
ஐயா, நான் அங்க காவல் இருக்கிறியா? எங்க நாட்டுல நான் காவல் இருக்கிறேன்.
ஐயோ
உனக்கு நான் எங்க தான் வந்தவன் எங்கேயாவது போய் குடிச்சிட்டு அங்கங்க போ.
ஐயா, தண்ணி குடிக்க வேண்டாம் சொல்றேன்.
ஆமா,
என்னுடைய உதவி உனக்கு தேவைப்படும்.
நான் தொங்கினாலும் தொங்குவேன், அந்த டேங்கில் கூட புடிச்சுன்னு தொங்கி நிற்பேன்.
அப்படியா ஐயா?
உன்னாண்டு வந்து நான் தொங்க மாட்டேன். வாட போ, போயிட்டா.
சரி ஐயா, வரட்டுமா? அனாத ஐயா, வரேன். அனாத
ஆனா அதுதான் நான் போயிட்டு. இதெல்லாம் எப்படி இருக்குது பாரு.
ஐயா அப்பா, ஐயா அப்பா, நான் ஆத்துல குளிக்கும் போது தவறி விழுந்துட்டேன்ப்பா. நான் ஆத்துல அடுத்த மாதிரி என்ன காப்பாத்துப்பா, என்ன காப்பாத்துப்பா.
நான் அப்பயே சொன்னேன், எனக்கு நீச்சல் தெரியாதுமா, தண்ணியில கண்டோம், நான் போகும்போது பத்திரமா போயிட்டு பார்த்து குளிச்சுட்டு வான்னு. போய் ஆத்துல விழுந்துட்டேன். நான் என்னை காப்பாத்து காப்பாத்துனா நான் எப்படி காப்பாத்துவேன்? ஏம்மா, அங்க ரெண்டு பாசு இருக்கும் பாரு, அந்த பாசை பிடிச்சிங்கன்னா அப்படியே கெட்டேன்னு இல்லை வச்சு போவாத.
அப்பா, அந்த பாச முட்டோட வயக்கணும் வயக்கணும் போதுப்பா.
இல்லைன்னா
அது மட்டும் இல்ல, மீனெல்லாம் எனக்கு அடிக்குதுப்பா.
அந்த மீன்களை பிடிச்சிக்கிற அப்படியே நில்லு. என்ன பண்ணுவ கம்யூனிட்டி மாவள? நான் போகும்போதே சொன்னேனே, எனக்கு நீச்சல் தெரியாதுமா, பாரபத்திரமா போய் குளிச்சுட்டு வாமான்னு சொன்னேன். என் பேச்சு கேட்டியா? நீரோட போயிட்டேன். எவனோ ஒருத்தன் வந்தான் தண்ணி தாகன்னு சொல்லிட்டு அவனையும் மிரட்டி அமிச்சிட்டேன். எங்க இருக்கிறான் ஏதோ இருக்கிறான்னு தெரியல. கெட்டியா அந்த பாய்ச்சி பிடிச்சின்னு அப்படியே நில்லு, நான் போய் தேடுறேன் அவனை.
ஐயா ஐயா காப்பாத்துப்பா.
யா எங்க போட்டான் பாவம், தண்ணி தாகன்னா ஒரு மீன் தண்ணி கொடுத்துருந்தா எங்கன்னா போயிருக்கும். எங்க இருக்கிறானோ தெரியலையே. ஐயா
ஐயா, எனக்கு மயக்கமே வருகிறது.
வரும். ஏன்னா தண்ணி சாப்பிட்டதில்ல, பக்கத்துல பக்கத்தூர்ல எல்லாம் போய் சாப்பிட்டு வந்தியா?
முன்னேரத்துல சாப்பிடுறது இருக்கு இல்லை ஐயா.
அங்கே சாப்பிடலையா? போட்டு
தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி தானே உனக்கு வேணும், நான் கொடுக்குறேன், கவலைப்படாத.
ஆமா ஐயா. ஐயா, ஆமா ஆமா, சரி,
நான் சொன்னேன்ல பொம்பளைங்க குளிக்கிறாங்கன்னு, அது ஏமாதாங்க. நீரோடையில தவறி அடிச்சுட்டு போறாங்களாம், நீச்சல் தெரியாத அம்மாவுக்கு.
ஆமா.
என்னால கொஞ்சம் காப்பாத்தியா?
நீச்சல் தேடி அடிச்சுட்டு போறாங்களா? போட்டும் ஐயா, எனக்கு என்னது?
அட பாவி, குழந்தை நீரோடையில அடிச்சும் போதுன்னா போனா போட்டு உனக்கு பாவதோஷமே இல்லையா?
போட போட்டும் ஐயா. பாவம் இருந்தா நீ நினைச்சிய பாவமா நினைச்சிய என்ன?
அது
தண்ணி வேண்டாம், குடிக்க வேண்டாம், இந்த இடத்துல வரக்கூடாது, நான் காவல் இருக்கிறேன் என்னுடைய மகளுக்கு அப்படி சொன்னேன் ஐயா.
ஆமா ஆமா. ஏ
ஐயா
ஏய் மாமா அப்படியே குண்டு தூக்கி போட்டு சாவடிச்சு போய்
ஐயா ஐயா
பாம்பு என்ன முறைச்சு முறைச்சு
அம்மாவளை.
ஐயா, நீ கெஞ்சி காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடுற, என் காலில் விழுற, அதுக்காக ஒரு மகளை நான் காப்பாத்தணுமா?
பாக்குதுப்பா.
ஆமாங்க ஆமாமா.
என் காலில் விழுறியா?
என்ன பண்றது, ஒரு உயிரை காப்பாத்தினா காலை ஓடிக்கணும், கையை பிடிக்கணும்.
சரி ஐயா, எப்படி உன்னுடைய மகளை காப்பாத்தணும்?
ஆமா
ஐயா, உன்னுடைய மகள் சொன்னீங்களே, குள்ளமா இருப்பாளா ஹைட்டா இருப்பாளா?
கேளுங்கய்யா, என் மக குள்ள காப்பாத்த போறவங்க குள்ளமா இருந்தானா ஹைட்டா இருந்தானா ஐயா? உனக்கு ஏன் அதெல்லாம்?
இல்ல இல்ல கேட்டேன்.
நல்லா குள்ளமா திட்டமா இருப்பாங்க.
சரி
போய் பார்த்துட்டு வாங்க, போய் தூக்கிட்டு வாங்க. ஐயா எப்போ கண் போல வளர்த்த என் குழந்தைய விட்டுட்டேனே.
ஐயா, உன்னுடைய மகளை என்ன சேலை கட்டிருப்பாங்க? கருப்பு சேலையா? என்ன ஜாக்கெட் கலர் என்ன? பாவாடை என்ன கலரு?
காப்பாத்த போறவனுக்கு இதெல்லாம் தேவையா? அப்படியே குத்திக்கிட்டு சேர்த்து போடலாமான்னு பாக்குறேன் நான். நல்லா ரோஸ் கலர் சேலை கட்டிருப்பாங்க, கருப்பு சாய் போட்டு. அட பாவி, கலரு அட்ரஸ் எல்லாம் ஐயா கேட்பான், காப்பாத்துறோம்.
ஐயா, உன்னுடைய மகள் பேர் என்ன ஐயா?
அப்படியே போய் அந்த கரண்ட்ல கை வச்சு செத்து போட்டானா. அட பாவிங்க, என் அண்ணாரு பாதி உயிர் போயிட்டு இருக்கும் போல இருக்குது, நீ தூக்கி காப்பாத்தாங்க.
செத்துனோட மேல. ஐயா, இல்ல பேர் தெரிஞ்சுனா நல்லதானே? பேர் தெரிஞ்சுட்டா நல்லதானே? சரி, எப்படியோ காப்பாத்துறியா
விஜயா விஜயா போயிட்டு வாங்க. அட பாவி, பேரு ஊரெல்லாம் அட்ரஸ் கேட்கறான் ஐயா. தண்ணி உள்ள போய் அட்ரஸ் ஐயா இது போறான்.
ஐயா? நான் காப்பாத்துறேன். சாப்பாடு இதுல போடுவியா?
அட பாவி, எந்த நேரத்துல உயிரை காப்பாத்துறேன் நேதி சாப்பாடு கேக்குறேன் ஐயா. கண்டிப்பா சாப்பாடு போடுறேன். என்ன பண்ணுவேன் நானு? ஒரு குழந்தைய
ஐயா காப்பாத்துறேன். பிரிஞ்சு போடுவியா? பிரியாணி தருவியா?
ஐயா அடா பாவி, எங்கன்னா வண்டி போனா சொல்லுங்கடா, தலை வச்சுட்டு செத்து போறேன் நான். உனக்கு பிரியாணியா போடுறேன்பா.
சரியா, எப்படியோ காப்பாத்துறியா
காப்பாத்துற போறேன். எவ்வளோ பாப்ப எனக்கு நீச்சல் தெரிஞ்சா இந்த கதியெல்லாம் ஏன் இவன் நான் அடிபட போறேன். கடவுளே மாரியம்மா தாயே, நான் எங்க போய் அடிச்சுக்குவேன்?
ஐயா? என் உசுறு கொடுத்து காப்பாத்துறியா?
ஐயா ரொம்ப நன்றிங்க, காப்பாத்திட்டீங்களா?
இதுக்கு நன்றி எதுவும் இல்லையா? நன்றி வேற எதுவும் இல்லையா
போயிட்டு வாங்க. காப்பாத்திட்டு ஒண்ணு இருக்குது, போய் வா. ஓ
ஐயா? நன்றியா? நன்றி இருக்கட்டும். ஏன் சாப்பாடு போறேன்னு, பிரியாணி வாங்கி தரேன்னு?
என் மேல காப்பாத்திட்டியா?
ஆமா,
போயிட்டு வா, அவ்வளவுதான்.
பேசக்கூடாதா?
பேசக்கூடாது இதுக்கு மேல. ஐயா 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 வாங்கய்யா, இங்க வாங்கய்யா. இன்னொரு வேலையும் வந்துட்டு உன்னை அப்படியே ஏதோ சொல்லி அனுப்பிச்சுட்டேன். இந்த என் பொண்ணை தூக்கி வந்துடல.
ஆமா,
அட பாய், உள்ள போய் தூக்கணியா இல்லை? என் பொண்ணை வயிறு பாரு எப்படி உப்பட்டு
என் கை தொட்டு தூக்கிட்டேன்.
தூக்கிட்டேன். நீ தூக்கணும்னா என் பொண்ணு பாரு மாசமாக்கிற மாதிரி இருக்கிறான்.
அந்த நீரோடையில இறங்கினாங்க இல்லையா, தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப பார், தண்ணி எடுக்கிறேன்.
ஐயா தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க.
அடிச்சு அடிச்சு தண்ணி எடுக்கிறேன்.
நீ எடுப்பீங்களா?
அடி. ஆமா, அது கூட பாரு எங்க அடிக்குது. வாரி வாரி எடுத்துட்டீங்களா?
ஐயா தண்ணி ஆ
தண்ணி வந்துச்சா? தண்ணி வந்துச்சா? போய்க்கினே இருக்கலாம். நீ தண்ணி வந்துட்டா ஒண்ணு வேலை இங்க உனக்கு. அம்மா
அப்பா, என்னை யாருப்பா காப்பாத்துது?
பலான்னு கொடுப்பேன்.
என்னப்பா?
ஊர்ல இருக்கிறவங்க 10 பேர் வருவாங்க காப்பாத்துறதுக்கு. அப்ப நான் எடுத்து போய் கரமலை உக்காந்து போய் குளிச்சேன், அங்க தவறி போயிட்டேன். நான் தானம்மா ஓடி வந்து காப்பாத்தினேன்.
அப்பா, நீங்க தான் என்ன தொட்டு காப்பாத்துறீங்களா?
ஆமா.
அப்படியா? நீங்க என்ன காப்பாத்த சொல்றீங்க, உன்னுடைய ஆடையெல்லாம் நினைவே இல்லையே.
சமாருமா மொத்தம் அவுத்து அந்த கருமாரி வச்சுட்டு அப்படியே ஒரு குத்தி குத்தி சிலாப் மாட்டி.
என்னப்பா? ஐயோ, என்னப்பா சொல்றீங்க?
என்ன
துணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு அம்மனை கட்டாடு வந்து என்ன காப்பாத்துனீங்களா?
அம்மனா நான் உள்ள சட்டி போட்டு வச்சிருந்தேன், ஓடியாந்து தூக்கினேன். அதனால துணியெல்லாம் வெளியில.
அப்படியா?
ஆனா கஷ்டப்படிக்காத
அப்ப நீங்க தான் என்ன காப்பாத்துன்னு சொல்றீங்க?
அம்மா, நானே தான்மா.
நீங்களே காப்பாத்துனீங்களா?
ஆமாம்மா.
நீங்க என்னத்துல போய் சொல்றீங்க? ஏ மேசானா?
நான் தான் பண்றேன், நீ நம்பவே மாட்டே நீ.
நீங்களா? நான் நம்பவே மாட்டேன். அப்படி என்றால் நீங்க காப்பாத்துன்னு சொல்றீங்க.
அம்மா நான் தான்மா.
உன்னை காப்பாற்றியது நான் தான்.
இங்க வாத்தால் போடாது, அங்க வாத்தால் போடுங்கிறீங்க நீ.
என் வேலையா இருந்தேன்,
ஆமா
அப்படியா?
இவர் காப்பாத்துறேன். ஐயா ஐயா உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னுடைய மகளை காப்பாற்ற இவர் தான் சொன்னாரு.
அப்படியா?
ஏனென்றால் நீ காப்பாற்ற நான் கேட்டதுக்கு தண்ணியில் இறங்கின கண்டம் அப்படின்னு சொல்லிட்டாரு இவர்.
அம்மா
என் கால் உழுந்ததுனால
அப்பா, அப்ப இவ்வளவு நேரம் என்னத்துல போய் சொல்றீங்க நீங்க?
போய் இது அம்மா சொன்னேன்.
அப்படி இருந்தாலும் இவர் தான் என்ன காப்பாத்திருக்காரு.
எனக்கு தான் நீச்சல் தெரியாதுல்ல, தண்ணியில போனாவே கண்டுன்னு சொல்லிட்டாங்களே, அதனால வந்தார் வழியே அவர் காப்பாத்தினார்.
ஆமா, வந்துட்டாரு அவரு.
அவர் கூப்பிடவே இல்லையா?
நான் தான் வர சொன்னேன்.
அவருக்கு பஸ் கட்சி போச்சு ஓடி வந்தாரு.
ஏன்னா அவர் என்ன தொட்டு தூக்குனாருல்ல, அதனால.
தொட்டு தூக்கணும்ல,
சரி அப்பா, நீங்க போங்க, அவருக்கு நன்றி சொல்லிட்டு சீக்கிரம் வந்து சேர்றேன்.
அம்மா காலம் கெட்டு போய் கிடக்குது, அதனால பார்த்துன்னு வா, பார்த்து நன்றி சொல்லிட்டு வாம்மா.
காப்பாத்தணும் இல்ல, நான் தலைவர்.
அப்படியாட்டப்பா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரட்டுமா?
ஐயா இவ்வளவு பேசிட்டு இருக்காரு, அவர் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஐயா, இருந்தாலும் என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
நல்லா இருமா. என் கரத்தை தொட்டு உங்களை தூக்கி காப்பாற்றினேன். உன் வயிற்றுல இருந்து தண்ணி பூரா அடிச்சு எடுத்தேன் நான் தான்.
அப்படியா? அப்படியா? அது கூட அடிச்சு எடுத்திருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமான விஷயங்க.